ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் பண்ணைக்கு புதுசாக வாங்கின சாஃப் கட்டரை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த சாஃப் கட்டர் பார்த்தீங்கன்னா வந்து 24,000 ரூபா. இந்த டெலிவரி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா ஆயிடுச்சு. இது எங்கே வாங்கினா பார்த்தீங்கன்னா இந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸுக்கு பார்த்தீங்களா கோயம்புத்தூரில், அங்கே தான் பார்த்தீங்கன்னா இது வாங்கினது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சின்னது. நீங்கள் வெயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக தூக்கிக்கலாம். ஒரு 100 கிலோ பார்த்தீங்கன்னா 80 கிலோ அது மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தூக்கி பார்த்தீங்கன்னா வந்து இறக்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. இது பார்த்தீங்கன்னா வந்து 5லேருந்து 10 மாடு இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு மட்டும் யூஸ் ஆகிற மாதிரி. நிறைய 10க்கு மேலே 20 மாடு இருந்துச்சுன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிஷின் வச்சுக்கிறாங்க, அது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். எங்களுது பார்த்தீங்கன்னா வந்து 5லேருந்து 10க்குள்ளே தான் மாடு இருக்குது, 8 மாடு 9 மாடு இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் நாங்கள் வாங்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து வீல் இருக்குது. நீங்கள் சப்போஸ் பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயாச்சும் இந்த மிஷினை நவுத்தணும் அப்படின்னா வந்து நீங்கள் தூக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தள்ளினாவே போதும். 4 சைடும் பார்த்தீங்கன்னா வீல் இருக்குது, ஈஸியாக வந்து மூவ் ஆகிக்கும். ஸோ இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா வந்து பில்லை வந்து உள்ளே போடுறது. பில்லை நீங்கள் வந்து லைட்டாக வச்சுட்டா போதும், அதுவே பார்த்தீங்கன்னா உள்ளே இழுத்துக்கும். உள்ளே இழுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து விழுந்துடும். இந்த கீழே பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வரும். கரெக்டாக இதில் அடித்து அப்படியே வந்து இங்கே விழுகு. நீங்கள் இந்த போசி இங்கே வச்சுட்டிங்க பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நம்பிக்கும். நீங்கள் அதோட சைஸ் பார்க்கணுன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஒரு இதை எடுத்து காமிக்கிறேன். ஸோ இப்போ தான் இது மாதிரி பார்த்தீங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து மாடு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா பெருசாக போட்டால் மாடுனால கடிச்சு சாப்பிட முடியாது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வேஸ்ட் பண்ணிடும். இதை விட பெரிய சைஸில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிடக்கும் பார்த்தீங்களா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம விட்டது. ஸோ இதே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பீஸே பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆ இருந்தால் மாடு நல்லா சாப்பிட்டுக்கும். ஸோ நீங்கள் இந்த மிஷினில் போட்டிங்கன்னா இதில் வந்து 2 இது கொடுத்துக்கிறாங்க, 2 இல்லை 3 கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்கு, இந்த கீர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக வேணும் மாட்டுக்கு அப்படின்னா நீங்கள் லாங்கு வச்சுக்கலாம். நியூட்ரலாக சின்ன கன்றுக்குட்டிக்கு நியூட்ரலாக இருக்கணும் அப்படின்னா அது, ஆட்டுக்குட்டிக்கு இது மாதிரி இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கணும்னா இந்த ஷார்ட்டு இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சின்ன சின்னதாக ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். 3 டைப் இருக்குது. இந்த கீரை மாற்றும் போது நீங்கள் வந்து மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மாற்றணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து கீரை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தேஞ்சு போயிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மோட்டரை பற்றி பார்த்துக்குவோம். மோட்ரு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து 3.5 HP motor. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு கரண்ட்லேயே ஓடும். அதில் தான் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை என்னென்னு கடைசியில் சொல்கிறேன். ஸோ சிங்கிள் ஃபேஸ் வீட்டு கரண்ட்லேயே ஓடும். வேறு என்ன பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மிஷினை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து க்ரீஸ் தடவி விடுங்க. இங்கே இதுக்குள்ளே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இப்படி திருவினா பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இது பார்த்தா திருவினா ஓப்பன் ஆயிரும். இந்த சைடு உள்ள மூணு இடத்துலையும் பிளேடு கியரு ஜாயிண்ட் ஆகிற இடம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக க்ரீஸ் தடவிட்டிங்கன்னா சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மோட்ரு நல்லா ஓடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது இதுன்னு மாற்ற வேண்டிய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா க்ரீஸ் தடவிட்டு எப்போவுமே ஓட்டிடுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 5 பிளேடு இருக்குது. ஸோ பிளேடு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பில்லு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெட்டிடும், மெதுவாக வெட்டாது. நீங்கள் உள்ளே விட்டோடனே சல்லுன்னு வந்து வெட்டி சீக்கிரமாக போட்டுரும். ஏன்னா இது ஹை ஸ்பீடு மிஷினு. ப்ரைஸ் வந்து நீங்கள் 25 ரூபாயிலேருந்து கம்மியாக கேட்டாலும் கொடுப்பாங்க. ஒரு 1000 ரூபா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி டெலிவரி பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த காசு பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்டணும். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோ பிடிச்சி போய் பார்சல் சர்வீஸ் வந்து எட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபைனலாக ஒன்று சொல்லணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மோட்டரை பற்றி. இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா இந்த 3.5 HP. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டு கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வீட்டு எம்சிபியில் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எம்சிபி போட்டுருக்க மாட்டாங்க. ஆம்ஸ் இருக்கிற மாதிரி 16 ஆம்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்குது. அதிகபட்சம் 20 ஆம்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 3.5 HP. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 32 இல்லை 40 ஆம்ஸ் இருக்கிற மாதிரி எம்சிபி போடணும். ஸோ அது மாதிரி எங்கள் வீட்டில் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு போட்டு இந்த பாக்ஸில் போட்டு ஆன் பண்ணால் பார்த்தீங்கன்னா வந்து எம்சிபி பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகும் வீட்டுக்குள்ளே. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எதுவும் இன்னும் போடல. போட்டு ட்ரை பண்ண ட்ரிப் ஆச்சு. ஸோ அதனால் ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு புதுசாக ஒரு எம்சிபி மாற்ற வேண்டிய வேலை இருக்குது. ஸோ ஜஸ்ட் எம்சிபி தான். அதில் மாட்டினா பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மோட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வீட்டு கரண்ட்லேயே ஓடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த 3.5 HP சில இடத்துல பார்த்தீங்கன்னா 1, 2 ஹெச்பிலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண வீட்டு இதுலேயே 16 MP, 16 amps இது 20 ஆம்ஸ்லேயே ஓடும். இது பார்த்தீங்கன்னா 3.5 ஹெச்பின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மோட்ரு ஏதோ ஃபால்ட் ஆயிரும், காயில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆயிரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ஆம்ஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த பில்லு உள்ளே விட்ட உடனே பில்லு சைடு வெளியே வரும் பார்த்தீங்களா. வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு இந்த இடத்துல கீழேயே கொட்டோன்னே நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு கீழே வேண்டாம், கொஞ்சம் தள்ளி தூரமாக கொட்டணும் அப்படின்னா இது அட்ஜஸ்டபுள். இதை அப்படியே பிடிச்சி தூக்குனீங்கன்னா இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அங்கே வழி கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து கீழே இந்த பாத்திரத்துலேயே பிடிச்சிக்குவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படியே வச்சுக்குவோம். ஸோ வெட்ட வெட்ட பார்த்தீங்கன்னா இது நம்பிடும். இது மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா வந்து மாடு பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மொத்தம் எல்லாத்தையும் சாப்பிட்ரும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்ட் பண்ணும். உங்களுக்கு நான் காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாடு. ஸோ அது எவ்வளோ வேஸ்ட் பண்ணிக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பார்த்தீங்களா, லைவாக ஒரு எக்ஸாம்பிள் போயிட்டுருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த குச்சி சாப்பிட முடியல பார்த்தீங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வயசாயிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஞ்சம் குச்சியும் கூட சாப்பிடாது. சுற்றி இருக்கிற அந்த இலையை மட்டும் சாப்பிட்டு மீதியிலே விட்டுரும். அதனால் வேஸ்ட் ஆகிடும். நாங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பில்லை அறுத்து மறுபடியும் ஒரு தாட்டி போட வேண்டியதாக இருக்கும். இதே இந்த குச்சி சாப்பிட்டுச்சுன்னா நாங்கள் ஒரு தாட்டி அறுத்தா போதும். இது கொஞ்சம் வயசான மாடாக, அதனால் இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக சாப்பிடல. கொஞ்சம் இலை மாடாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ லைட்டாக சாப்பிட்ரு அப்பவும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகும். அது கொஞ்சம் இலை மாடு, அது பார்த்தீங்கன்னா தெரியும். அதை எப்படி சாப்பிட்டு வருங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே 2 மணி நேரம் ஆச்சு, இன்னும் அதை சாப்பிட்டுட்டே இருக்கேன். ஸோ இது நான் சாப்பிட்டு முடிச்சு ஜீரணமாகி பால் கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லேட்டாக நாங்கள் பாலே கறக்க ஆரம்பிச்சிடும் சாயங்காலம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து மிஷின் வந்து டக்கு டக்குன்னு அரைச்சி போட்டுரும். ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சாப்பிட்டு முடிச்சிருப்பா அந்த மொத்த இதையுமே. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். இது போக பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்கிற மிஷின் ஒன்று வாங்கலான்ட்டு இருக்கிறோம். அதை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வாங்கினதுக்கப்புறம். இப்போ தான் பார்த்துட்டு இருக்கிறேன் எந்த கம்பெனியில் விலை கம்மி, எது நல்லா இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வாங்கினதுக்கப்புறம் போடுறேன். ஸோ இந்த மிஷின் வந்து எப்படி அரைக்கிறது வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காட்டி ஆள் வரல. ஸோ அடுத்த எலக்ட்ரீஷியன் வந்ததுக்கப்புறம் திங்கள் செவ்வாய் வந்ததுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதை எப்படி ஓட்டுறது அப்படின்னு போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து க்ரீஸ் வைக்கிறது, அப்புறம் மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு லைனாக சொல்லிடுறேன். ஓகே கோட்டேஸ், பாய் சொல்லிடு.